கொளப்பாக்கத்தில் ஹெல்மெட் லுங்கியுடன் வந்து மோட்டார் சைக்கிள் திருடி சென்ற நபர்களால் பரபரப்பு. வேறு யாரும் திருடக்கூடாது என குடியிருப்பின் கதவை சாத்திவிட்டு சென்ற நபரால் ருசிகரம். கொளப்பாக்கம் பெரியார் தெரு பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வருபவர் ராஜ்குமார். இவர் அடுக்குமாடி குடியிருப்பின் கீழ்ப்பகுதியில் தனது இருசக்கர வாகனத்தை நிறுத்தி வைத்திருந்தார். இன்று கீழே வந்து பார்த்தபோது அவரது இருசக்கர வாகனம் திருடு போனதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். மேலும் அவரது அடுக்குமாடி குடியிருப்பின் வெளிப்பகுதியில் கேட்பாரற்று ஒரு மோட்டார் சைக்கிள் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இதையடுத்து அங்கு வைக்கப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமரா காட்சிகளை ஆய்வு செய்தபோது லுங்கி மற்றும் ஹெல்மெட் அணிந்தபடி இருசக்கர வாகனத்தை தள்ளிக்கொண்டு அந்த நபர் அந்த அடுக்குமாடி குடியிருப்பின் வெளிப்பகுதியில் பல் பள்ளி கொண்டு வந்த இருசக்கர வாகனத்தை நிறுத்திவிட்டு அங்கும் இங்கும் நோட்டமிட்டபடி கதவை திறந்து உள்ளே வந்த நபர் முகம் கண்காணிப்பு கேமராவில் பதிவாகாமல் இருக்க ஒரு துணியை எடுத்து கண்காணிப்பு கேமராவில் மீது போட்டுவிட்டு அங்கிருந்து இருசக்கர வாகனத்தை திருடி சென்று காட்சிகள் பதிவாகி இருந்தது. அதைவிட இருசக்கர வாகனத்தை திருடி சென்ற நபர் வேறு யாரும் உள்ளே சென்று வேறு வாகனத்தை திருடக்கூடாது என்பதற்காக அந்த வீட்டின் அடுக்குமாடி குடியிருப்பின் வளாகத்தில் உள்ள இரும்பு கதவை சாத்திவிட்டு சென்ற ருசிகரமான சம்பவமும் அரங்கேறியது. மாங்காடு போலீசார் அந்த நபர் நிறுத்திவிட்டு சென்ற இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்து இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்ட நபர் யார், எதற்காக இருசக்கர வாகனத்தை நிறுத்திவிட்டு வேறு வாகனத்தை திருடி திருடி சென்றார், அவர் கொண்டு வந்து நிறுத்திவிட்டு சென்ற இரு சக்கர வாகனமும் திருடப்பட்ட வாகனமா என்பதை குறித்து விசாரித்து வருகின்றனர். இந்த சம்பவத்தால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.